அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஹேமலதா. எனக்கு தற்போது 22 வயதாகிறது. நான் ஈரோடு மாவட்டம் அத்தியூர் அருகே உள்ள ஒலக்கடத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் கைலாசம். அவருக்கு 40 வயதாகிறது. எனக்கும் என் கணவனுக்கும் கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் வித்தியாசம். என் கணவர் அத்தியூர் தவுட்டுப்பாளையத்தில் வெல்டிங் பட்டறை வைத்து நடத்தி வருகிறார். எனக்கு தற்போது 2.5 வயதில் சிவவர்ஷினி என ஒரு மகளும் இருக்கிறார். என் மாமனார் இறந்துவிட்டார். என் மாமியாரான சரோஜா எங்களுடன் வசித்து வருகிறார். இதனால் நான், என் கணவர், என் மகள், என் மாமியார் என 4 பேருமே ஒலக்கடத்தில் இருக்கக்கூடிய ஒரே வீட்டில்தான் வசித்து வருகிறோம். பவானி அருகே உள்ள புன்னத்தில்தான் என்னுடைய தந்தையான கண்ணனும் தாயாரான பரமேஸ்வரியும் வசித்து வருகிறார்கள். என் தாயாருடைய அக்கால் தான் செல்வி. அவங்க திருச்சியில் வசித்து வர்றாங்க. அவங்களுடைய கணவனின் பெயர் கருப்பையா. செல்வியுடைய என்னுடைய சித்தியுடைய மகனின் பெயர் ஆனந்த். அவருக்கு 23 வயதாகிறது. அவர் திருச்சியில் உள்ள ஒரு மின் வாரியத்தில் அலுவலகத்தில் தற்காலிக ஊழியராக வேலை செய்து வருகிறார். ஆனந்துடைய தாயான செல்வியும் என்னுடைய தாயான பரமேஸ்வரியும் அக்கால் தங்கை முறை கொண்டவர்கள். எனவே ஆனந்துக்கு நான் தங்கை முறை ஆவேன். மேலும் ஆனந்துடைய உடன் பிறந்த தங்கையை எங்கள் பகுதியான புன்னத்தில்தான் ஒரு உறவினருக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தனர். இதனால் புன்னத்தில் உள்ள தங்கையின் வீட்டிற்கு என்னுடைய அண்ணனான ஆனந்த் அடிக்கடி வந்து சென்று போவார். அப்போது ஆனந்த் என்னுடைய சித்தியின் மகன் என்பதால் அவனும் என்னுடைய வீட்டிற்கு வந்து சென்றான். இதில் எனக்கும் ஆனந்துக்கும் இடையே காதல் ஏற்பட்டுள்ளது. அண்ணன் தங்கை முறை தவறி எங்களுக்குள் காதல் மலர்ந்தது. இந்த முறை தவறிய காதலை அறிந்த எங்களுடைய உறவினர்கள் இந்த காதலுக்கு கடுமையான எதிர்ப்பும் தெரிவித்தனர். இதனால் உடனடியாக எனக்கு கைலாசத்துக்கும் திருமணத்தை ஏற்பாடும் செய்தனர். எனக்கு 18 வயது இருக்கும்போதே அவசர அவசரமாக மாப்பிள்ளை பார்த்து என்னை விட 18 வயது அதிகமான கைலாசத்திற்கு என்னுடைய பெற்றோர்கள் திருமணம் செய்து வைத்தும் விட்டனர். ஆனால் திருமணத்திற்கு பிறகும் எனக்கும் ஆனந்துக்கும் இடையேயான இந்த கள்ளக்காதல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. என்னுடைய கணவன் வேலைக்கு சென்ற பிறகும் என்னுடைய வீட்டில் மாமியார் இல்லாத சமயத்திலும் நான் ஆனந்தை என்னுடைய வீட்டிற்கு அழைப்பேன். ஆனந்த் எனக்கு அண்ணன் முறை என்பதால் எங்களுடைய இந்த தகாத உறவு என்னுடைய கணவனுக்கும் என்னுடைய மாமியாருக்கும் தெரியாது என்பதால் தங்கையை பார்க்க அண்ணன் வந்திருக்கிறான் என நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் நானோ ஆனந்துடன் உல்லாசமாக அனுபவித்து வந்தேன். இப்படி அடிக்கடி என்னை பார்க்க ஆனந்த் என்னுடைய வீட்டிற்கு வந்து சென்று கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் எங்களுடைய நடவடிக்கையில் என்னுடைய மாமியாரான சரோஜாவுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அதனால் அவர் எங்களை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அப்படிதான் ஒரு நாள் என்னுடைய மாமியார் வீட்டில் இல்லாத சமயத்தில் நான் ஆனந்தை என்னுடைய வீட்டிற்கு அழைத்து அவனுடன் உல்லாசம் அனுபவித்துக் கொண்டிருந்தேன். அப்போது திடீரென என் மாமியாரான சரோஜா வீட்டுக்கு வந்து நாங்கள் இருந்த கோலத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அப்போதுதான் அவருக்கு எங்களுடைய தகாத உறவே தெரிய வந்தது. இதை அவர் தன்னுடைய மகனான கைலாசத்திற்கு தெரிவிக்கவில்லை. அவர் என்னுடைய தகாத உறவை கண்டித்தார். என்னையும் என்னுடைய அண்ணன் முறை கொண்ட ஆனந்தையும் கண்டித்தார். இனிமே இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது என எச்சரித்து அவனை அனுப்பி வைத்தார். என்னையும் இதுமேல் இதுபோல் நீ நடந்து கொண்டாய் உன்னை கணவனிடம் சொல்லிவிடுவேன் எனவும் என்னையும் மிரட்டி வைத்திருந்தார். அதன் பிறகு கொஞ்ச நாட்கள் நாங்கள் பிரிந்துதான் இருந்தோம்.
ஆனால் ஆனந்தை பிரிந்து என்னால் ரொம்ப நாள் இருக்க முடியவில்லை. மறுபடியும் என்னுடைய மாமியார் இல்லாத சமயத்தில் நான் ஆனந்தை என்னுடைய வீட்டிற்கு அழைத்து அவனுடன் உல்லாசம் அனுபவிக்கவும் ஆரம்பித்தேன். மறுபடியும் இந்த விவகாரத்தை என் மாமியார் பார்த்து விட்டார். இதனால் அவர் இதற்கு மேல் பொறுக்க முடியாது என இந்த விவகாரத்தை என்னுடைய கணவனான கைலாசத்திடமும் தெரிவித்தார். மேலும் பவானி காவல் நிலையத்துக்கும் சென்று புகாரும் அளித்து விட்டார். இதனால் போலீசார் ஆனந்தை காவல் நிலையத்துக்கு அழைத்து அவரிடம் கடுமையாக நடந்து கொண்டு அவரை எச்சரித்து, இனிமேல் நீ வீட்டுக்கு ஹேமலதா வீட்டிற்கு செல்லவே கூடாது என எச்சரித்து அவரிடம் கையெழுத்து வாங்கிவிட்டு அங்கிருந்து அவரை அனுப்பி வைத்தார்கள். இதனால் ஆனந்த் என்னுடைய மாமியார் மீதும் என் கணவன் மீதும் கடுமையான ஆத்திரத்திலும் இருந்தார். எனக்கும் என் கணவனுடன் வாழ எனக்கு பிடிக்கவில்லை. இதனால் என்ன செய்வது என தெரியாமல் நான் வேறு வழி இல்லாமல் அவருடன் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். இந்த நிலையில்தான் நான் என் கணவனை அழைத்து கொண்டு என் மகளுடன் புன்னத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய அம்மா வீட்டிற்கு சென்றேன். அங்கிருந்தபடியே என் கணவன் தவிட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அவருடைய வெல்டிங் பட்டறைக்கு மோட்டார் சைக்கிளில் வேலைக்கு சென்று கொண்டு வந்திருந்தார். நானும் அவர் வேலைக்கு செல்லும்போது அவருடைய இருசக்கர வாகனத்தில் அவருடைய பட்டறைக்கு வெல்டிங் பட்டறைக்கு செல்வேன். காலையில் அவருடன் என் மகளை அழைத்து கொண்டு பட்டறைக்கு செல்வேன். வேலையை முடித்துவிட்டு இரவு நானும் என் கணவனும் அவருடைய என் புன்னத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய அம்மா வீட்டிற்கு வந்து விடுவோம். இப்படியே சென்று கொண்டும் வந்து கொண்டும் இருந்தோம். இந்த விவகாரத்தை நான் என்னுடைய காதலனான ஆனந்திடம் தெரிவித்தேன். நான் தற்போது அம்மாவுடைய வீட்டில் தான் இருக்கிறேன் எனவும், அம்மாவுடைய வீட்டிலிருந்து தான் தினமும் என் கணவர் வேலைக்கு செல்கிறார் எனவும், அவருடன் நானும் சென்று வருகிறேன் எனவும் கூறினேன். மேலும் நான் என் கைலாசத்துடன் வாழ விரும்பவில்லை, நாம் எங்காவது சென்று சந்தோஷமாக வாழலாம் எனவும், எனக்கு இந்த திருமணத்தில் விருப்பமே இல்லை எனவும், உன்னுடன் தான் வாழ விருப்பமாக இருக்கிறேன் எனவும் கூறினான். இதற்காக ஆனந்த், சரி, நீ வேலையை முடித்து வரும்போது உன்னை நான் அழைத்து செல்கிறேன் என கூறினான். அதற்காக நான் வேலையை முடித்து வரும்போது நான் ஆனந்திற்கு மெசேஜ் அனுப்பினேன். நானும் என் கணவனும் மோட்டார் சைக்கிளில் என்னுடைய அம்மா வீட்டிற்கு வந்து கொண்டு இருக்கிறோம் என கூறினேன். உடனே ஆனந்த் ஹெல்மெட் அணிந்தபடி அவருடைய நண்பருடன் நாங்கள் வரும் வழியில் எங்களை மறைத்து என்னை அவனுடன் வருமாறும் அழைத்தான். நானும் அவனுடன் செல்வதற்காக என் குழந்தையுடன் அவனிடம் சென்றேன். அப்போது மோட்டார் சைக்கிள் இருந்த என்னுடைய கணவர் எங்களை தடுத்து நிறுத்தினார். என் கணவன் என்னை அவருடைய காதலுடன் அனுப்பி வைக்க அவர் விரும்பவில்லை. இதனால் ஆனந்துக்கும் என் கணவனான கைலாசத்துக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் இந்த வாய் தகராறானது கைகலப்பாக மாறியது. இருவரும் ரோட்டில் அடித்து புரண்டு கொண்டனர். ஒரு கட்டத்தில் ஆனந்த் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து என் கணவனின் கழுத்தில் குத்தினான். அதன் பிறகு அதே கத்தியாலேயே என் கணவனையும் அறுத்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டான். என் கணவனோ இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டார். அதன் பிறகு எனக்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் உடனடியாக நான் போலீசாருக்கு இந்த தகவலை தெரிவித்தேன். நானும் என் கணவனும் மோட்டார் சைக்கிளில் வேலையை முடித்துவிட்டு வந்து கொண்டிருக்கும் போது ஹெல்மெட் அணிந்து வந்த மர்ம நபர்கள் திடீரென எங்களை வழிமறித்ததாகவும் என் கணவனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும், அப்போது அதிலிருந்த ஒரு நபர் ஆத்திரமடைந்து என்னுடைய கணவனின் கழுத்தை கத்தியால் அறுத்து படுகொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார் எனவும் நான் கூறினேன்.
இது குறித்து அத்தியூர் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து என்னை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினார்கள். அப்போது நான் முன்னுக்கு முரணாக பதிலும் கூறினேன். இதனால் போலீசாருக்கு என் மீது சந்தேகம் ஏற்பட்டது. உடனே என்னுடைய மொபைல் போனை கைப்பற்றி போலீசார் ஆய்வும் செய்தனர். அதில் நான் என்னுடைய அண்ணனின் முறையான ஆனந்துக்கு அடிக்கடி ஃபோன் செய்ததும் சம்பவத்தன்று கூட நான் கிளம்பிவிட்டதை அவனிடம் தெரிவித்திருந்ததையும் போலீசார் கண்டுபிடித்தனர். இவர் யார் என போலீசார் என்னிடம் கிடுக்குப்பிடியான விசாரணை மேற்கொண்டனர். முதலில் நான் அண்ணன் என்று கூறினேன். அதன் பிறகு போலீசார் நடத்திய அந்த விசாரணையில் நான் பயந்து அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டேன். ஆனந்த் என்னுடைய சித்தியின் மகன், எனக்கு அண்ணன் முறை. இருந்தாலும் அவனும் நானும் திருமணத்திற்கு முன்பே காதலித்தோம். எங்களுடைய காதலுக்கு எங்களுடைய வீட்டில் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து என்னை விட 18 வயது அதிகமான கைலாசத்திற்கு என்னை அவசர அவசரமாக திருமணம் செய்து கொடுத்து விட்டார்கள். ஆனால் கைலாசத்துடன் வாழ்வது எனக்கு பிடிக்கவில்லை. நானும் ஆனந்தும் காதலித்து கொண்டதால் நான் அவனுடன் மீண்டும் என்னுடைய தொடர்பையும் ஏற்படுத்தி கொண்டேன். ஒரு கட்டத்தில் நான் ஆனந்துடன் ஓடிப்போக முடிவு செய்தேன். அதற்காக தான் நான் ஆனந்தை வரவழைத்தேன். அவனும் அன்று வந்தான். வந்து என்னை அழைத்தான். நானும் செல்லும்போது அதனை என்னுடைய கணவரும் தடுத்து நிறுத்தினார். இதனால் என் கணவனுக்கும் ஆனந்துக்கும் தகராறு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் ஆத்திரத்தில் இருந்த ஆனந்த் அவர் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து என் கணவனின் கழுத்தை அறுத்து விட்டார். இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. நானோ அவருடன் ஓடி செல்லதான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அவரோ வந்தவரோ என் கணவனை கொலை செய்யும் ஒரு திட்டத்தில் தான் வந்திருக்கிறார். இதை நான் அறியவில்லை. இதை அறியாமலேயே அவருக்கு நான் உதவியாக இருந்தேன். அவருடன் ஓடிவிட வேண்டும் என்றுதான் நான் நினைத்தேன். ஆனால் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கும் என நான் நினைக்கவில்லை. என் கணவரை அடுத்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து அவர் தப்பி ஓடிவிட்டார். அதன் பிறகு நான் என்ன செய்வது என தெரியாமல் நானே காவல்துறைக்கு இந்த தகவலையும் தெரிவித்தேன். அதே சமயத்தில் ஆனந்தை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று நினைத்ததான் நான் மர்ம நபர்கள் ஹெல்மெட் அணிந்து வந்தார்கள் எனவும் கூறினேன் என்று போலீசாரிடம் நான் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அதன் பிறகு தலைமறைவாக இருந்த ஆனந்தையும் போலீசார் தனிப்படைகள் அமைத்து வலைவீசி தேடி அவரையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட ஆனந்திடமிருந்து அவர் பயன்படுத்திய கத்தியையும் மோட்டார் சைக்கிளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்த என்னையும் கைது செய்தனர். மேலும் அவருடைய தலைமறைவாக இருக்கக்கூடிய அவருடைய மற்றொரு நண்பரையும் போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அத்தியூரில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.